இன்னைக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நல்லதுன்ற ஒரு விஷயம் இல்லாமலே போச்சுங்க. நாளுக்கு நாள் துன்பம் தான் அதிகரிக்குது இவருடைய வாழ்க்கையில. நிறைய பேர் சொல்லலாம், அதெல்லாம் இல்லைங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், அது போலதான் இப்படி. ஆனா உண்மை என்னன்னா, மேசராசினுடைய வாழ்க்கையில கண்ணீர், அதாவது கண்ணீர் மட்டுமே தான் வாழ்க்கையாகவும் கண்ணீருடன் மட்டுமே வாழக்கூடிய நிலைமையும் இவர்களுக்கு மட்டுமே தாங்க ஏற்பட்டிருக்கு. ஒருத்தருடைய வாழ்க்கையில கஷ்டம் வரலாம், ஆனா கஷ்டமே வாழ்க்கையை அமையுதுன்னா அது மேசராசிக்காரர்களுக்கு மட்டும்தான். இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில துன்பங்களும் கஷ்டங்களும் இவர்களை விடாதபடியா பிடிச்சிக்கிட்டு நிற்குது. ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சுன்னா அதுல இருந்து மீள முடியாது. ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில தினம் தினமும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் வாழ்நாள் முழுக்க கஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இவர்கள் ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடணும்னா கூட ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. முக்கியமா இவருடைய குடும்பத்தார்கள் சாப்பிடணுன்றதுக்காக இந்த மேசராசிக்காரர்கள் சில நாட்கள் பட்னி கூட இருந்திருக்காங்க, தான் பிள்ளைங்க சாப்பிட்டோம் அப்படின்றதுக்காக. ஏன்னா கையில காசு கம்மியா இருக்கும், அந்த கடனை நேரத்துல எப்படி செலவு பண்ண முடியும் அப்படின்றதுக்காக பிள்ளைங்க சாப்பிட்டு நம்ம ஒரு நாள் சாப்பிட என்ன ஆயிட போகுதுன்றதுக்காக இவர்கள் சாப்பிடாம கூட தவிர்ப்பாங்க. முக்கியமா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுக்குன்னு எல்லா நேரத்திலையுமே இவர்களுக்கு பெரும் பிரச்சனைகளாக தான் இருந்திருக்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசினுடைய வாழ்க்கைய வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பாத்தியா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, இவங்களை போல ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்காதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மேசராசிக்காரர்கள் வந்துட்டாங்க அப்படின்ற போது வாழ்க்கையில பெரும் துன்பங்க. எந்த ராசியில வேணாலும் பிறந்துடலாம், ஆனா மேசத்துல மட்டும் பிறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், இவர்களுடைய வாழ்க்கையில இழப்புகள் அதிகமா இருக்கும், கிடைப்பது குறைவுதான், ஆனா இழப்புகள் ரொம்ப அதிகமுங்க. நாளுக்கு நாள் அந்த இழப்புகள் என்பது அதிகரிக்கத்தான் செய்தே தவிர குறைஞ்ச பாடா இல்லை. இவர்களுடைய வாழ்க்கையில மனசுல நிறைய கவலைகள் இருக்கு, கவலைகள் சூழ்ந்த வாழ்க்கையாக தான் இருக்கு. இவர்களுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல இவர்கள் மேல பெருசா அக்கறையும் கிடையாது. ஆனா இவர்கள் குடும்பத்துக்காக படாத பாடு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. முக்கியமா இவருடைய சொந்தக்காரர்கள், நெருங்கிய நபர்கள் ஒவ்வொருத்தருமே இவர்களை பயன்படுத்திக்க தான் பாக்குறாங்களே தவிர இவர்களுக்கான ஒரு முன்னேற்றத்தையும் இல்லை இவர்களுக்கு தேவையான உதவிகளையும் யாருமே செய்ய மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த மேசராசிக்காரர்கள் முந்தியெல்லாம் ஓரளவுக்கு செல்வத்தை சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் முன்னேறி இருந்தாங்க. அப்பம்போது எல்லா உறவுகளும் தேடி வந்துச்சு. இப்போ பணம் என்பது இவர்களிடம் இல்லாம போன காரணத்தினால உறவுகள் எல்லாம் பொய்யாக போய்விட்டது. ஏன்னா யாரெல்லாம் இவங்களை தேடி வந்தாங்களோ எல்லோருமே இப்போ இவங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா இவர்கள் வரும் இடத்திற்கு முடிஞ்ச அளவுக்கு வேகமா போயிடும்ன்றதுக்காகவே இவர்களை விட்டு தள்ளியே போக பாக்குறாங்க. இவர்கள் என்னதான் ஒருத்தங்களை நெருங்கி நெருங்கி போனாலும், அதாவது இந்த மேசராசிக்காரர்கள் ஒருத்தங்களை நெருங்கி நெருங்கி எவ்வளவுதான் போனாலும் அவர்களிடமிருந்து தள்ளி வரதான் எல்லோருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவருடைய மனசு நிறைய வேதனைப்படுது. என்னடா இது, நம்ம இவங்க மேல இவ்வளவு அன்பு வச்சிருந்தோம், இவ்வளவு பாசம் வச்சிருந்தோம், நமக்காக இவங்க எல்லா நேரத்திலும் இருப்பாங்கன்னு நம்பணுமே, ஆனா இவங்களே இப்படி நம்மளை ஒதுக்குறாங்களே, இனி நம்ம கூட யார் சேர போறா, நம்ம கூட யார் இருக்க போறா அப்படின்னு பலவிதமான விஷயங்களை போட்டு மனசுலவுல யோசிச்சு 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 ரொம்பவே காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மேஷ ராசிக்காரர்கள், மேசராசினுடைய மனசுல கவலைகள் சூழ்ந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. முக்கியமா செல்வ கஷ்டம்லாம் பெரும் பிரச்சனையாக இருக்குதுங்க. கடன் வாங்கி ஏன்டா கடன் வாங்கணும், தெரியாதனமா வாங்கி வச்சிட்டோமே அப்படின்ற அளவுக்கு இவர்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஏன்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அடுத்த நாள் அந்த ஒரு கஷ்டத்தை தீர்த்துக்க முடியும். யதார்த்தமான உண்மை அதுதான். இன்னைக்கு ஒரு பெரிய கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா நாளைக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில முயற்சிகள் எடுத்து அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வரதான் பார்ப்பாங்க எல்லாரும். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த கஷ்டத்துக்குள்ளேயே மூழ்கி போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இவங்களுக்கு வெளியே வரணும்னு ஆசைதான், முயற்சியும் பண்றாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இவர்களை யாருங்க வெளியே வர்றா? எல்லோருமே சேர்ந்து இவர்களை முடிஞ்ச அளவுக்கு கீழே மட்டம் தட்டி கீழே கேவலமா பேசி வருத்தப்பட வச்சு ஏன்டா இப்படி அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப இவங்களை டார்ச்சர் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் நீங்கி முழுவதுமான மாற்றத்தை சந்திக்க போறாங்க. இது நாள் வரைக்கும் துன்பப்பட்ட வாழ்க்கையாக இருந்த இவர்களுடைய வாழ்க்கை இனி இன்பமாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகுது. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் யோசி இவர்கள் வருத்தப்பட்டார்களோ அப்படிப்பட்ட வருத்தங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றம் என்பது இருக்க போகுது. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுது என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேச ராசிக்கார நேயர்களே, இந்த மேச ராசினுடைய முதலாவது அதிர்ஷ்டம் அப்படின்ற கூட வச்சுக்கலாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் யாருமே இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாட்டாங்க. என்னதான் இவர்கள் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் இவர்களுக்கான முக்கியத்துவத்தை யாருமே கொடுத்திருக்க மாட்டாங்க. ரொம்ப நாட்களா மனசுல இதை யோசிச்சு யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கான முக்கியத்துவம் என்பது அதிகரிக்கும். ஒவ்வொருத்தருமே இவர்கள்கிட்ட கேட்டுட்டு இவர் சரின்னு சொன்னா செய்யலாம் அப்படின்ற மாதிரி இவர்கள் சொல் பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. முந்தையெல்லாம் கூட இந்த மேசராசிக்காரர்கள் பேச ஆரம்பிச்சோன்னே வேகமா எந்திரிச்சு எல்லாருமே ஓடி போயிருவாங்க, இவன் பேசுறதெல்லாம் போய் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் எப்படா நம்ம கிட்ட பேசுவாங்கன்னு எல்லாருமே காத்திருக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். இது நாள் வரைக்கும் பல நபர்கள் இவர்களை அவமானப்படுத்திருக்காங்க, ஏன் அசிங்கமும் படுத்திருக்காங்க. என்னடா இது, நம்ம எல்லாருமே இப்படி அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, நம்ம பிள்ளைகள் முன்னாடி கூட நம்ம இப்படி அவமானப்படுறோமேன்னு எவ்வளவோ நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இவர்கள் பட்டது வருத்தம் மட்டுமே தாங்க நிலைச்சு நிற்குது. மற்றபடி சந்தோஷமோ இல்ல மாற்றங்களோ நிலைச்சு வருவதே கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு பட்ட அசிங்கம் துன்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷங்கள் என்பது நிறைஞ்சிருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சொத்து பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு. முக்கியமா இவர்கள் ஒருத்தங்களை நம்பி அவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவர்களுடைய சொத்துக்கள் தனக்கானதாக இருக்கும். அதை தன்னுடைய தம்பிகளுக்கு உறவுகளுக்கு கொடுக்கலாம்னு நினைச்சு கொடுத்துருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரு பண கஷ்டம், ஒரு உடலான பிரச்சனை வரும்போது அது எனக்கு கொடு, எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் மூஞ்சி அடிச்ச மாதிரி நான் ஏன் உனக்கு கொடுக்கணும், நீ யாரா, நீ யாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நேரத்திலையும் இவர்கள் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த துன்பங்களை சிக்கிக்கிட்டு இவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முழுவதுமான மாற்றங்கள் எப்படா நடக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கல்ல, உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் முழுவதுமான தீர்வுகளை நீங்க பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டிருக்கீங்க, கண்ணீர் விட்டுருக்கீங்க. ஆனா தீர்வுகள் என்பது கிடைச்சதில்லை. இனி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சாலும் சரி, அதற்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில இந்த சண்டை சச்சரவுகள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சிச்சு. முக்கியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரும் உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமான்ற மாதிரி வேணுக்குனேன்ட்டு உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு பல விஷயங்களை செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல நீ வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும். முக்கியமா கணவன் மனைவிக்கு இடையிலான இருந்த அந்த திருமண வாழ்க்கை பந்தத்துல நிறைய துன்பங்கள் பார்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு முடிக்க முடியும். முக்கியமா கல்யாணமாகாத நபர்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் 100ல 99% இருக்கு. 1% மாற்றம் ஏற்படலாம் தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் என்பது நிச்சயம் ஏற்பட போகுது இந்த கொஞ்ச நாட்கள். அது மட்டும் இல்ல, சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதிகமா இருக்குங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நீங்க எதிர்பார்த்த செல்வம் என்பது வந்து சேரும். முக்கியமா நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் செல்வத்தினுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் கொஞ்சம் ஆயிரக்கணக்கான சம்பளம் வாங்கின உங்களுக்கு கொஞ்சம் இதோட கூடுதலான சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல முக்கியமாக அலுவலக வேலைகள்ல மேசராசிக்காரர்கள் பணிபுறீங்கன்னா உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான நேரமாக இருக்க போகுது. ஆனா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எல்லோருக்கும் மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க பாருங்க. இந்த மேசராசிக்காரர்கள் எல்லா கொடுப்பாங்க. ஆனா ஒரு சில நாட்கள் இவர்களுடைய அறியாமலே இவருடைய கோபம் என்பது உச்சத்தில் இருக்கும்போது யாராக இருந்தாலும் சரி என்ன எதுக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். அப்படி இனி வரக்கூடிய காலங்களை நீங்க பேசாம தவிர்ப்பது ஓரளவுக்கு நல்லது. நீங்க உங்களுடைய மனசுல பட்ட விஷயங்களை கொஞ்சம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது. நீங்க வேண்டா வெறுப்பா பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இது பின் விளைவுகளாக ஏற்படுத்தலாம். அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. முக்கியமா ஒவ்வொருத்தருமே உங்ககிட்ட வந்து அப்படி இப்படின்னு நைஸா பேசி உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை கலந்துக்கலாம்னு பார்ப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மேசராசிக்காரர்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பாம அதுல எது சரி எது தப்பு, இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அதுல அனுசரிச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும். நீங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்ப சரியாதான் இருக்குன்றதுக்காக நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட ஒரு முட்டாள்தனமான நபர் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால ஒரு விஷயத்த ஒருத்தர் சொல்றாலும் பரவாயில்ல, அது எவ்வளவு நெருக்கமான நபராக இருந்தாலும் பரவாயில்ல, அது சரியா தப்பான்றத ஒரு முறைக்கு இரு முறை யார்ட்டையாச்சும் விசாரிச்சுட்டு செய்யலாமா வேணாமான்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவுகள் எடுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்த முடிவுகள் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பாதிப்பை கொடுத்துருக்கு. மறுபடியும் மறுபடியும் புது முயற்சிகள் எடுத்து வாழ்க்கையில தோல்வி அடைகிறத விட ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு சரியா தப்பான்றதை யோசிச்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அமைப்புகள் என்பது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் மேசராசினுடைய வாழ்க்கையினுடைய சொர்க்கங்காலங்கள் என்பது இனி இருக்கும். இனி கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. ஆனா சில விஷயங்களை தவிர்த்துப்பது என்பது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக இருக்கும். முக்கியமா நீங்க மற்றவர்களுக்கு நிறைய அன்பு காமிச்சிருக்கீங்க. இது நாள் வரைக்கும் மற்றவங்க தான் முக்கியன்றதுக்காக நீங்க அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ஆனா யாரும் உங்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்ததும் கிடையாது. உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது யாரும் உங்களுக்கு வந்து உதவி செஞ்சதும் கிடையாது. நீங்க தான் மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போய்கிட்டு இருக்கீங்க இது நாள் வரைக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அதை தவிர்த்துப்பது இந்த மேசராசிக்காரர்களுக்கு நல்லதாக இருக்குங்க.